இப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டியது பெண்களுக்கான yoga. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது கிராமப்புற பெண்களுக்கும் சரி நகர்ப்புற பெண்களுக்கும் சரி நம்ம yoga பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கிராமப்புற பெண்களுக்கு சொல்ல தேவையில்லை, அவங்க உட்காந்துட்டு கீழே உட்காந்து சாப்பிடுவாங்க, நல்லா கூட்டுவாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி வேலைகள் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நகர்ப்புற பெண்களுக்கு வந்து வேலை பளு அதிகமாகவும் இருக்கும். உட்காந்துட்டு பார்க்குற, அதாவது சேர்ல உட்காந்துட்டு பார்க்குற வேலைகள் அதிகமாக இருக்கும். இப்போ கிராமப்புற பெண்கள் சேலை கட்டிட்டு yoga பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி அதிகமாக இருக்குது. ஸோ கிராமப்புற பெண்களுக்காக, நகர்ப்புற பெண்களுக்காகவும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஆகவும் இப்போ பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் ஆசனா பத்மாசனா. சாதாரணமா ஃபர்ஸ்ட் வந்து பத்மாசனம் போட முடியாதவங்களுக்கு சாதாரண ஒரு காலை மட்டும் இந்த சைடு ஒரு காலை மட்டும் மடக்கிக்கணும். இது மட்டும் போட்டா போதும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு வந்து ஆசனாஸ் வர முடியாதவங்களுக்கு முத இந்த மாதிரி டைப் ஆசனாஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காலை மட்டும் மேலே போட்டு இன்னொரு காலை தொடைய வந்து நீங்க அமுக்கிக்கணும். அமுக்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா கீழே அந்த தொடப்பகுதி வந்து கீழே அமுங்கும். கீழே அமுங்கிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த தொடையில இருக்கிற சதைகள் வந்து கம்மியாகும். அதுக்கடுத்து இன்னொரு காலு போட்டுக்கணும். பத்மாசனம் வர முடியாதவங்களுக்கு சாதாரணமாக கீழே உட்காந்துக்கலாம். சாதாரணமா சித்தாசனம் மாதிரி, அதாவது சாதாரணமா இந்த மாதிரி பொசிஷன்ல நீங்க அமர்ந்து நீங்க கீழே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். கீழே உட்காந்து எவ்வளோக்கு எவ்வளோ கீழே உட்காந்து சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு பின்னாடி இருக்கிற சூட்சம நாடி வந்து நல்லா ஒர்க் ஆகுறப்ப பெண்களுக்குரிய கர்ப்பப்பை கோளாறுகளும் எந்த ஒரு யூட்ரஸ் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அதே மாதிரி இந்த சிம்முத்திரையில வைக்கிறப்ப அந்த மூளைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து மூளை வந்து நல்ல ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். சிம்முத்திரை நல்லா இந்த விரல் ப்ரெஸ் பண்றதுனால ஞாபக சக்தி அதிகரிக்கும். இன்னொன்று, பெண்களுக்கு ஓவரிஸ், கர்ப்பப்பை கோளாறு, சிறுநீரக கோளாறு, முதுகு தண்டுவட பகுதி, இடுப்புக்கு சம்பந்தப்பட்ட வலிகள் எல்லாமே கிளியர் ஆகும். அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே மெதுவாக அப்படியே உட்காந்துக்கோங்க. இதில் வந்து தியானம் பண்ணுறதுல வந்து மந்திரங்கள், இந்த மந்திரம் அப்படிலாம் கிடையாது. தொழுகையிலையும் இப்படி பண்ணலாம், ஜபத்துலையும் நீங்கள் இப்படி உட்காந்து ஜபமும் பண்ணலாம். இந்த மந்திரங்கள் இது இதுதான் உச்சரிக்கணும்னு கிடையாது. நீங்கள் கிறிஸ்துவராக இருந்தால் ஜபம் பண்ணிக்கலாம், தொழு தொழுகையில் முஸ்லீமாக இருந்தால் தொழுகையும் பண்ணிக்கலாம், தொழுகையில் பண்ணுறப்ப வஜ்ராசனத்துலையும் பண்ணிக்கலாம்.
கண்ணை மூடிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ முதுகு நேராக நிமிர்ந்து உட்காடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பின்னாடி இருக்கிற அந்த சூஷம நாடி நல்லா முதுகு நேராக இருக்கிறப்ப அந்த இடுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், தோல், தொடைகள், உள்ளங்கால் பெருவல் வலி, உள்ளங்கால் வலி எல்லாமே கிளியர் ஆகும். குழந்தைகள் பண்றப்ப என்ன ஆகும்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும். முழு மனசையும் நம்ம கண்ட்ரோலை கொண்டு வர்றதுக்கு இந்த சிமுத்ரை யூஸ் ஆகும். அதனால பத்மாசனத்துல உட்காந்து இந்த சிமுத்ரையில கண்ணை மூடி உட்காந்துக்கலாம். இதுல உட்காந்து தியானம் பண்ணலாம், பிராணாயாமம் பண்ணலாம், மூச்சு பயிற்சி வந்து க பண்ண பண்றப்ப கண் பயிற்சியும் பண்ணலாம். இது பத்மாசனம் அவ்வளவு நல்லது. தியானம் பண்றப்ப இந்த பத்மாசனத்துல உட்கார்றப்ப உங்களுக்கு மன அழுத்தம், ரத்த அழுத்தம் இவங்கெல்லாம் அதிகமா இது பண்ணலாம். ப்ரெஷர் இருக்கிறவங்களும் நல்லா பண்ணலாம். வயசானவங்க வந்து இது பண்ண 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 மன அமைதி கிடைக்கும். மனசுல எந்த ஒரு சஞ்சலம் இருக்காது, கோப தாபங்கள் இருக்காது. எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பத்மாசனம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு மன அமைதி அதிகமா கொடுக்கும். ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஆசனாஸ் பத்மாசனம் போட முடியாதுங்க. இந்த மாதிரி சித்தாசனத்துல உட்காந்து சிமுத்திரையில கையை வச்சுட்டு அப்படியே கண்ணை மூடி உங்களுக்கு என்ன நினைக்குதோ நீங்க பண்ணலாம். மந்திரங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வந்து தண்ணி சவுண்டு கேட்கலாம். இயற்கையான சவுண்டுகள் நிறைய இருக்கு. புறாக்கள், குருவி, காற்றோட ஓசைகள், இதெல்லாம் ஒவ்வொன்றையும் நீங்க கேட்கறப்ப கேட்கறப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த குள்ள போய் ஓங்காரம், ரத்தத்துல சவுண்டு கேட்குற அந்த ஓங்காரம் சவுண்டு வந்து உங்களுக்கு வந்து என்ன அலைகள் வந்து பிரதிபலிக்கும். அதனால உங்க வீட்டுக்குள்ளேயும் உங்க மனசுக்குள்ளேயும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய வரும். உங்க சுற்றத்தார்கள் அனைவருக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். உள்ளங்கை நல்லா அழுத்தி நல்லா தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு கண்ணில் வச்சுட்டு நல்ல உள்ளங்கையை நல்லா கண்ணில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில வந்து மனுஷங்களோட உள்ளங்கை வந்து பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஐம்பூலங்களையும் அடக்கி ஆள வேண்டிய உள்ளங்கை தான். கையை வச்சுட்டு உள்ளங்கையை நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு கீழே நமஸ்காரம் பண்றோம். நமஸ்காரம் பண்ணிட்டு நம்மளுடைய தாய், தந்தை, குரு, நம்ம இந்த உலகத்துல கொண்டு வந்த அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்திட்டு நம்மளுடைய வேலைகள், அன்றாட வேலைகள் நம்ம ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் உத்தித பத்மாசனா ஆசனா. உத்தித பத்மாசனம் போடுறப்ப கீழே அந்த நரம்போட வந்து வலிமை அதிகரிக்கும். பெண்களுக்கு முடியாதவங்களும் கொஞ்சம் முயற்சி செவுத்துல சாஞ்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு உள்ளங்கைய நல்லா கீழே ஊண்டி நல்லா மேலே தூக்குறோம். அந்த தொடை சதைகள் வந்து நல்ல இறுக்கம் கொடுக்கும். உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உத்தித பத்மாசனம் ரொம்ப கரெக்டா இருக்கும். கல்லீரல் மண்ணீரலுக்கு வந்து நல்ல யூஸ் ஆகும். உள்ள யூட்ரஸ் ப்ராப்ளம் பெண்களுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் நல்ல ஒரு வேலை செய்யும். உத்தித பத்மாசனம் பண்றப்ப முதுகு நேரா இருக்கிறப்ப அந்த பின்னாடி இருக்கிற அந்த சூட்சம நாடிகள் வந்து நேரா இருக்கிறப்ப உங்களுடைய பிராண சக்தி அதிகமாகும், ஞாபக சக்தி அதிகமாகும். உள்ள இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் உள் உறுப்புகளும் நல்லா வேலை செய்யும். கால் வலிக்கிறப்ப காலை ரிலாக்ஸ் பண்ணிட்டு முன்னாடியும் பின்னாடியும் காலை உள்ளங்காலை அசைவு கொடுக்கணும். நீங்க இதை சேலையில பண்ணியும் பண்ணலாம். அப்படியே காலை வந்து வலது பக்கம் இடது பக்கம் திருப்பிக்கணும். அடுத்து ரவுண்டு அப்படியே உள்ளங்கால ரவுண்ட் பண்றோம். இப்ப இந்த இந்த மாதிரி பண்றப்ப கால் எக்ஸசைஸ் பண்றப்ப உள்ளங்கால் வந்து இந்த மாதிரி நம்ம பண்றோம் இல்லையா, இந்த மாதிரி பண்றப்ப உள் உறுப்புகள் நம்ம வெளியே நார்மலா நம்ம பயிற்சி செய்யறப்ப வெளி உறுப்புகளுக்கு மட்டும்தான் நம்ம உடம்புக்கு வந்து வேலை அதிகமா நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த கால் விரல்கள் முன்கூட்டி இப்படி வைக்கிறப்ப உள்ள இருக்கிற நரம்புகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள நரம்பு நல்லா வேலை செய்யும். அதனால எப்பயுமே உள்ளங்கால் வலி உள்ள முட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாதத்தை உங்களுடைய விரல் வந்து உங்களை முன்னோக்கி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுட்டு எவ்வளோ வேணாலும் கவுண்ட் பண்ணிக்கலாம். வச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு நல்லா நல்ல மூச்சை மூணு தடவை நல்லா இழுத்து விட்டீங்கன்னா மூட்டு வலியும் சரி, உள்ள இருக்கிற நரம்புகள் நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆசனங்கள் வந்து நல்ல பலன் கொடுக்கும். அடுத்த ஆசனம் யோக முத்ரா. பத்மாசனம் போட்டுட்டு பின்னாடி கை கட்டி கீழே குனியணும். சாதாரணமா கையை கட்டிட்டு இருந்தா போதும். போட முடியாதவங்களுக்கு இப்ப நான் சொல்றேன், பத்மாசனம் போட முடியாதவங்க இந்த மாதிரி சாத வச்சுட்டு பின்னாடி நார்மலா இந்த மாதிரி கையை கட்டிட்டு அப்படியே மெதுவா கீழே குனிஞ்சா போதும். கீழே நெத்தியும் வைக்கலாம், நாடியும் வைக்கலாம். உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு பண்ணா போதும். முடியாதவங்க, கீழே குனிய முடியாதவங்க நீங்க இதே மாதிரி நீங்க எவ்வளோக்கு எவ்வளவு ட்ரை பண்றீங்களோ அதே மாதிரி நீங்க வந்து நல்லா ஒரு மாசத்திலே யோக முத்ரா வந்து யோக முத்ராவுடைய பலன்கள் என்னன்னா, யோக முத்ரானாலே அடக்குதல், மனசை அடக்குதல். அதனால இதை நீங்க பண்ண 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 உங்களுடைய மனசை நீங்களாவே கண்ட்ரோல் பண்ணலாம். வயிற்று உள்ள சதைகள் வந்து கம்மியாகும், இடுப்பு சம்பந்தப்பட்ட வலிகள் கம்மியாகும். கீழே குனியிறப்ப இடுப்பு சம்பந்தப்பட்ட பகுதிகள், வயிற்று சம்பந்தப்பட்ட பகுதிகள் எந்த தொந்தரவுகள் வராது. உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்க இந்த தொடைகள் வந்து கீழே குனியிறப்ப என்ன ஆகும், முடியாதவங்களுக்கு இந்த சதப்பகுதிகள் வந்து வலிகள் அதிகமா இருக்கும். நீங்க கீழே குனியிறப்ப சதப்பகுதிகள் பிடிச்சு இழுக்கும். அப்ப பிடிச்சு இழுக்கிறப்ப நீங்க டெய்லியும் மாலையும் காலையும் பண்ணிட்டு ரெண்டு நேரம் நீங்க பண்ணிட்டு வந்தீங்களாலும் உட சதைகள் வந்து தொடைகள் இருக்கிற சதைகள் வந்து கம்மியாகும். இப்ப கை மேல தூக்குறப்ப அந்த கையோட சதைகள் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாகும்.
உள்ளங்கை வந்து முதுகு பார்க்குறோம். கை முடியாதவங்களுக்கு பாதி போட்டால் போதும், ரொம்ப போ பட தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு கை மேலே கொண்டு வந்தால் போதும். இதை நீங்கள் ரெண்டு நேரம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் கை கொண்டு வந்துக்கலாம். உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு, ஓவரிஸ், கர்ப்பப்பை கோளாறுகள், மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிலாக்ஸ்.
எங்களை நீங்கள் ஊக்கப்படுத்த விரும்பினால் ஜாயின் பட்டனை அழுத்தி மெம்பர்ஷிப்பில் சேர்ந்து எங்களை ஊக்கப்படுத்தலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.